ஆனால் I become very emotional. நான் இங்கே வந்து இன்டர்வியூக்கு வரப்ப நான் வந்து முன்னாள் வந்து தொழில் வந்து நர்ஸாக இருந்தேன். ஸோ நான் இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணுறப்ப என்னோடய மேனேஜ்மெண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா இங்கே நர்ஸே இல்லை. ஸோ எனக்கு மெடிக்கல் தெரியும். ஸோ அப்போ வந்து வந்தோடனே சேர்ந்தோடனே சூப்பர்வைசர் ஆகிட்டேன். அப்புறம் ஏவா வந்து என்னை டிப்ளமா கோர்ஸ்க்கு அனுப்புனது, ஜெனட்டாலஜி. அதுலேருந்து கேஸ் மேனேஜர் ஆகிட்டேன். சில முதியோர்கள் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்து, என் மவ இறந்து போயிட்டு, எனக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன், என் மவ இறந்து போயிட்டு அந்த உருவத்தில் நான் உன்னை என் மவளாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அவங்களுக்கு நெக்ஸ்ட் ஆஃப் கீன் இல்லைன்னா கடைசி நேரத்தில் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்கன்னா அது நான் தான் எடுத்துகிட்டு போய் செய்யணும். ஹாஸ்பிட்டலில் போய் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு டெத் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு, இந்தியன்ஸ்னால் இந்தியன் காஸ்கேட்டை கூப்பிடுவேன், சைனீஸ்னால் சைனீஸ் காஸ்கேட், அவங்க எல்லாமே ஃப்ரீயாக செஞ்சு கொடுப்பாங்க. கடைசி பயணத்தில் வந்து அவங்கள மண்டாயில் அனுப்பிட்டு தான் நான் வெளியாகுவேன். அதான் என்னோடய கடைசி மூச்சு. ஆனால் I become very emotional. எனக்கு வந்து அம்மாவாக இருக்க ரொம்ப விருப்பம். ஓகே, வீட்டில் உள்ளவங்களே அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டேன், முதியோர் உள்ளவங்களும் இன்னமும் அம்மா மாதிரி பார்த்துக்கிறேன். இந்த முதியோருங்கெல்லாம் சொல்லுவாங்க, சில பேர் வந்து இங்கே இருபத்தஞ்சி வருஷமாக இருக்காங்க, உன் குழந்தை இவ்வளோ பெருசாகிட்டு. நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியுமா என் குழந்தைக்கு இப்போ நாற்பத்தெட்டு வயசு ஆகுதுன்னு. ஸோ எல்லாருமே அவள் சின்ன குழந்தையாக தான் பார்த்தாங்க. ம் சம்பாரிச்சது அன்பு, பாசம், அதுதான் முக்கியமாக. பணம் வந்து அவ்வளோ முக்கியமாக எனக்கு தோணலை அப்போ, இன்னும் நான் வேலை செய்கிறப்ப. ஆனால் அந்த பாசம், அந்த நம்பிக்கை, அந்த கான்ஃபிடென்ஸ், என்னோடய ஏவா மேனேஜ்மெண்ட்டும் என்னோடய முதியோர்கள் முக்கியமாக என் மேலே வச்சுருந்தது, அதுதான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக. நான் ரிட்டையர்மெண்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த விட்டு இந்த இடத்த விட்டு போவேன், நான் சொல்லிட்டும் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் முதியோர்கள்லாம் எடுத்துக்க முடியாது, அவங்க விடுற கண்ணீரை பார்த்தா என்னாலேயும் முடியாது. எனக்கு என்ன விரும்ப சொல்ல விரும்புகிறேன்னா, மதர்ஸ் டேக்கு தயவு செய்து தாய் தகப்பனை பார்த்துக்குங்க. அன்னையர் தினம் தினமும் இருக்கணும், ஒரு நாளைக்குன்னு சொல்லக்கூடாது அன்னையர் தினம். பட் you know அது வந்து அது இயற்கையாக வந்துட்டு மதர்ஸ் டேன்னு. ஆனால் எனக்கு என்னென்னா, மதர்ஸ் மதர்னா அது எப்போதுமே அந்த பாசம் இருக்கணும்.